சிற்பி தயாரிப்பு சிலைகள் வாங்கிவிட்டீர்களா? முப்பாட்டன் முருகர் சிலை, திருவள்ளுவர் சிலை, வள்ளலார் சிலை மற்றும் தலைவர்கள் சிலைகள் வாங்க உடனே அழையுங்கள் ஆறு மூன்று எட்டு இரண்டு நான்கு ஏழு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. அண்ணன் சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். எந்த கட்சிக்காரங்களுமே எந்த கட்சி தலைவர்களுமே வந்து இதை வந்து பெருசா வந்து எடுத்து ஒரு வருடத்திற்கு முன்பாகவே வந்து இதை யாரும் சொல்ல மாட்டாங்க. தேர்தல் சமயம் நெருங்கும் போது சொல்லுவாங்க, முகாமே முடிஞ்சிருக்கும் அப்ப சொல்லுவாங்க. ஆனா இந்த சமயத்தை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்க தேர்தலை சந்திக்க போவது வந்து வாக்காளர்களை நம்பி கிடையாது, அவங்க வச்சிருக்கக்கூடிய பணத்தை நம்பி. அப்படி இருக்கும்போது அப்படி நான் சீமான் அவர்கள் என்ன சொன்னாருங்கிறதா கேட்குறீங்களா? இன்ட்ரோ போட்டு முழுமையாக பார்ப்போம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில என்ன குறிப்பிட்டிருக்கு, என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். அதாவது நவம்பர் ஒன்பது, பத்து, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு அந்த சனி ஞாயிறுக்குல அந்த கிழமைகள்ல வரக்கூடிய நவம்பர் நவம்பர் சரிங்களா, அந்த கிழமைகளை வந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடி இருக்கு பார்த்தீங்கன்னா பூத்து, அந்த வாக்குச்சாவடிகளை வந்து முகாம்கள் வந்து நடத்தப்படும். அந்த முகாம்களில் பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் வந்து கட்டாயமாக நீங்கள் அங்கே போய் வாக்கு நீங்கள் செலுத்தாமல் இருந்தீங்கன்னா, அந்த வாக்கு உரிமை பெறாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து விண்ணப்பிச்சு அதை அப்ளை பண்ணி நீங்கள் வாக்கு வாக்கு செலுத்துவதற்கான அந்த வாக்கு செலுத்துவதற்கான உரிமையை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் அப்ளை பண்ணாதான் யார் யாரெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ, யாரெல்லாம் நீங்கள் வந்து அதில் வந்து அப்ளை பண்ணாங்கன்னா அது வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாக்கில் வந்து அதனுடைய பட்டியல்கள் வந்து வெளியே வரும். அப்போ அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து தயாராகிக்குங்க அப்படின்னு நான் சீமான் அவர்கள் அறிக்கை விட்டுருக்காங்க. இதை நீங்கள் இதெல்லாம் ஒரு அறிக்கையாப்பா, இது எல்லாரும் செஞ்சிருவாங்களாப்பா, இதெல்லாம் சொல்லணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்லணும், மறந்துடுவாங்க. மறக்காம நீ இந்த வீடியோ பார்த்துட்டு கூடிய ஒவ்வொரு உறவுகளும் ஒன்பது பத்து நவம்பர் ஒன்பது பத்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு கட்டாயமாக போயிட்டு அந்த ஓட்டர் ஐடிக்கு வந்து அப்ளை பண்ணிருங்க. மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. அப்பா சின்ன பசங்க மட்டும்தானா, பதினெட்டு வயசு நிரம்பியவர்கள் மட்டும்தானா, அவ்வளோதானா, அவ்வளோதான் முடிச்சாப்பா அப்படின்னு கேட்குறீங்களா? அதான் கிடையாது. நான், நீங்கள், உங்க வீட்டுக்குரிய அத்தனை பேரும் கட்டாயமாக அந்த வாக்குச்சாவடி அந்த முகாமிற்கு போய் அவங்க போட்டிருப்பாங்களா முகாம், அங்கே போய் உங்களுடைய ஓட்டர் லிஸ்ட் அதில் இருக்கா, உங்களுடைய பேர் அதில் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மறுபடியும் நீங்கள் வந்து அதை ரெக்கார்ட் பண்ணுற அளவுக்கு சில வேலைகள்லாம் பார்க்க முடியாதுல்ல, அதை பார்த்து என்னுடைய பேரை நீங்கள் வர வரைக்கும் பண்ணுங்க அப்படின்னு மறுபடியும் ரீஅப்ளை பண்ணி வர வைங்க. ஏனென்றால் நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் பல பேருக்கு ஓட்டு இல்லை. எங்கள் ஊரில் வந்து ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் பத்து பேருக்கு ஓட்டு இல்லை. எங்கள் ஊர்லங்க, என்னுடைய என்னுடைய சொந்த கிராமத்திலே எப்படின்னா நமக்கு செவி வழி செய்தியாக வந்தது, எத்தனையோ பேர் பல பேர் வந்து மோனூர்லையும் ட்விட்டர்லையும் பல பேர் பதிவு போட்டிருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி பலருடைய அவங்கள்ட்ட வந்து voter id இருக்கு, ஆனால் அவங்களுடைய லிஸ்ட்ல வந்து அவங்களுடைய பேர் இல்லை, அவங்களுடைய ஓட்டு செலுத்து வாக்கு செலுத்துவதற்கான அந்த அங்கீகாரம்ங்கிறது அவங்களுக்கு கொடுக்கப்படலை. அப்போ இந்த மாதிரி சில பிழைகள் ஏற்படும். அப்போ நம்முடைய மதிப்புமிக்க வாக்குகளை வந்து நம்ம இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் மனசில் வைத்துக்கொண்டு இதை நீங்களும் போயிட்டு ஒருத்தர் சரி பார்த்துக்கங்க அப்படின்னு நான் சீமான் அவர்கள் அந்த இடத்துல அந்த பதிவுல சொல்றாரு. ஏன் நான் சீமான் அவர்கள் குறிப்பிட்டு இதை சொல்றாரு அப்படின்னா, இந்த இந்த சமகாலத்துல பெரியவர்களை காட்டிலும் சிறியவர்கள் தாங்க அரசியல் முதிர்ச்சிங்கிறது இருக்குங்கிறத நான் பாக்குறேங்க. உண்மையிலேயே சொல்றேங்க.
நம்ம பார்த்த வரைக்குமே பெரியவர்களை பொறுத்த வரைக்குமே வந்து நீங்க கூட்டணி வைக்காம அதெல்லாம் ஜெயிக்க முடியாது. அதுவும் நீங்க திமுக கூட்டணி வச்சீங்கன்னா நல்லா இருப்பீங்க. நீங்க சனாதன சக்திகளை எதிர்க்க வேண்டும் என்றால் நீங்க திமுக தான் கூட்டணி வைக்கணும்னு எம்மாட்டே பேசுறாங்க. அப்போ வந்து இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக நீங்க வந்து என்னத்தை பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரியும், என்ன ஆனாலும் சரி நம்ம வந்து திமுக தான், என்ன ஆனாலும் சரி நம்ம அதிமுக தானே அப்படி மாதிரி பேசக்கூடிய நபர்களும் நம்ம அப்படி அப்படிப்பட்ட நபர்களையும் நம்ம பார்க்க முடியுது. அப்ப பெரியவர்களுக்கு வந்து ஒரு அந்த ஒரு அரசியல் புரிதல் இருக்கா என்னன்னு தெரியல. அவங்க வந்து நான் முடிச்ச புயலுக்கு முயலுக்கு வந்து மூணு காலு அப்படின்னு அந்த மாதிரி மைண்ட் செட் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கார்கள். அப்போ வந்து புதிய புதிய வாக்காளர்கள் வாக்காளர்கள் வந்து பார்க்குறாங்க. தமிழ்நாட்டு அரசியல் களம் எந்த மாதிரி இருக்கு, எப்படி இருக்குங்கிறத பார்க்குறாங்க. நம்ம யாருக்கு வாக்கு செலுத்தினா அவங்க அது வந்து சரியா இருக்குங்கிறத பார்க்குறாங்க. அப்போ அவர்களை அவர்கள் தான் வந்து நமக்கு தேவை. அப்போ அவர்கள் வந்து விட்டுறக்கூடாது. ஒரு வாக்காக இருந்தாலும் அந்த ஒரு வாக்கு தமிழ் தேசியத்துக்கு விழுகணும் அப்படிங்கிறத வந்து நம்ம கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் அப்படின்றக்காகவே தான் நான் சீமான் அவர்கள் குறிப்பிட்டு பதிவு போட்டிருக்காரு. மறந்துடாதீங்க. நம்மவர்கள் யாராக இருந்தாலும் இப்போ ஒரு தடவை வந்து நீங்கள் செக் பண்ணிட்டு வந்துருங்க, உங்களுடைய பேர் ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கா அப்படின்னு. அப்புறம் ஜனவரியில் வந்துருச்சோம், ஸ்லிப் வந்துடும். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான அந்த வேலைங்கிறது தீயா போயிட்டு இருக்கோம். கடைசியில் நமக்கு பார்த்துக்கோங்க, வாக்கு செலுத்தக்கூடிய நிலைமை வந்து வராமல் போயிடுச்சுன்னா என்ன இருந்தாலும் நம்மளுடைய கடமை அப்படிங்கிறத வந்து நம்ம மறந்துடாதீங்க, செஞ்சிருங்க அப்படின்றத அதில் சொல்லிக்கிறேன். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டுமே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம்ங்கிறது எப்படி இருக்குங்கிறத நம்ம ஒரு முன்னோட்டமாக இந்த காணொலியில் நம்ம பேச வேண்டியிருக்கு. என்னன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை விட இந்த தேர்தலில் நமக்கு வந்து நெருக்கடிகள்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தலில் வந்து அது அதிகமான நெருக்கடிகள் கட்டாயமாக வரும். அது மட்டும் இல்லாமல் வாக்காளர்கள் பிரிவார்கள். விஜய் அவர்களை வந்து அரசியல் வராப்புல விஜய் ரசிகர்கள் பெரும்பாலான பெரும்பாலான நபர்கள் வந்து நமக்கு வாக்கு செலுத்தியிருந்தாங்க. இன்னொன்று இதை நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, மாற்று அப்படின்னு நம்ம இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே சக்தியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. அப்ப இதே போல இன்னொரு கட்சி உருவெடுத்து வரும்போது சிலர் என்ன நினைப்பாங்கன்னா, டிடி வாசன் கூட என்ன சொல்லியிருந்தாப்புல, இந்த தேர்தலில் நான் வந்து சீமானனுக்கு செலுத்துவேன், அடுத்து விஜய் அவர் அப்பல அடுத்து விஜய் செலுத்துவேங்கிறாப்புல. அப்ப என்ன காரணம்னா, இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தோம்ல, இப்போ அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம்னு அப்ப இந்த மாதிரி சில பேர் போவாங்க. அப்போ வந்து நம்ம புரிதல் ஏற்படுத்த வேண்டியிருக்கு, பல விஷயங்கள் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வெறி கொண்டு ஓடக்கூடிய நிலை நமக்கு வரும், வேலை செய்யணும் அப்படிங்கிற நிலை வரும். இப்போ அதற்காக நம்ம தயாராகிக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு செய்தி இந்த இடத்துல சொல்ல வேண்டியிருக்குங்க. kanyakumari யில் இருக்கக்கூடிய naam tamilar katchi உறவுகள் வந்து அங்க kanyakumari எம்பியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய vijay vasanth அவர்கள்ட்ட வந்து பேசுற மாதிரியான ஒரு காணொலி சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருந்துச்சு. அதில் பெருவாரியான மக்கள் வந்து அதை கவனிச்சிருப்பீங்களா என்னன்னு தெரியல, நான் பார்த்தேன். அந்த காணொலியை போட்டு வரேன், நீங்க கூட பாருங்க.
நாங்கள் ஒரு சிறப்பான கொடுத்துருக்கீங்க. இப்போ நம்ம என்ன பேசிட்டு நம்ம வந்து மழை கொஞ்சம் மாற்றி பார்த்துக்கோம். இது வந்து நம்ம போன வாட்டி என்ன பண்ணாங்கன்னா டிராஃபிக் மட்டும் க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம திருப்பி நார்மல் டிராஃபிக் விட்டுட்டாங்க.
அவங்க வீட்டுக்கு போறாங்க.
நம்ம இது வந்து இந்த வருஷம் மூணாவது வாட்டி நடக்குது. அதனால இப்போ என்ன சொல்லிட்டு இந்த வாட்டி வந்து கொஞ்சம் க்ளோஸ் பண்ணணும். சைட்ல கூட நம்ம விடக்கூடாது யாரையும். இப்போ டிராஃபிக் கண்ட்ரோல் பண்றதுக்காக இப்போ சைடில் வராங்க. அது வந்து ஒரு டைவர்ஷன் பண்ணி இன்னொன்று வந்து என்ன சார், நாளைக்கு சிஇ வராங்க. சிஇ வந்த உடனே கம்ப்ளீட் ஸ்ட்ரென்த் இது என்னன்னா இப்போ வந்து இப்போ எனக்கு வந்துன்னா ஒரு இடத்துல பேட்ச் எடுத்து பேக்க போட்டுறாங்க, இன்னொரு இடத்துல வருது. இது இந்த மாதிரி இருந்தா இதுல வந்து பீப்புளுக்கு வந்து ஒரு அஷூரன்ஸ் கிடையாது. இது வந்து ஏன்னா தரமா நம்ம பண்ண முடியாதுனால அது வந்து ரிப்போர்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பிரிட்ஜ் ஓப்பன் பண்ணுவோம். பட் இதுதான் இப்போ காலில் எடுத்திருக்கோம்.
நாங்க கேட்கறது எங்களோட பெர்மனன்ட் சொல்யூஷன். ஏன்னா ஏற்கனவே வந்து நாலு வாட்டி வந்தாச்சு.
அதான் இப்போ நான் இது சொல்லிடுறேன், எவ்வளோ வாட்டி சும்மா இந்த பேட்ச் போடுறோம் பேட்ச் போடுறோம் மட்டும் சொல்லாதீங்க. நான் இப்போ என்ன கேட்கறேன்னா ஃபுல்லாவே ரிஸ்டோர் பண்ணி கொடுங்கன்னு.
அது ஓகே,
ஒன்று பாலத்தை ஒன்று ரீஸ்டோர் பண்ணணும்.
ரிஸ்டோர் பண்றது இவங்க சொல்றது என்னன்னு சொன்னா, இந்த இஷ்யூ வர்றதுக்கு மெயின் காரணம் என்னன்னு சொன்னா, இந்த கனரக வாகனங்கள், அதிகனரக வாகனங்கள் போறதுனால இந்த சிக்கல் வருது.
ம் ஆமா ஆமா அது அதையும் போகக்கூடாதுன்னு சொல்லிருக்கு.
அது போகலைன்னா இந்த சிக்கல் இல்லை. அதை முழுமையா பேன் பண்ணி கொடுங்க.
அதையும் சொல்லிருக்கு. ஆமா, கண்டிப்பா
ஆனா எங்கள்ட்ட எங்களோட ரிக்வஸ்ட் ஏற்கனவே நம்ம இதுக்கு முன்னாடி இருக்கும்போது உங்கள்ட்ட வந்து சொல்லியிருந்தேன்.
சொல்லி. ஆ ஆமா.
உங்க அரை மணி நேரம் உங்கள்ட்ட வந்து பேசணும். என்னன்னா நம்ம மாவட்டத்துக்குள்ள இந்த கனிம கடத்தல் லாரி வந்து பேன் பண்ணுங்க அப்படின்னு. அதோட சுப்ரீம் பவர் உங்களுக்கு தான் இருக்கு.
ம் இல்ல இப்ப என்னன்னா இப்ப ஸ்டேட்ல வந்து ஒரு ஆல்டர்னேட் ரூட் வேணும்னு எங்களுக்கு.
அது ஏன் வந்து இது வரைக்கும் பண்ணப்படாம இருக்கு அப்படிங்கிறது
ஏன்னா ரூட் இல்ல, இது ஒரு இங்க கொண்டு போறது மட்டும்
ரூட் இல்லைண்ணே. எங்களோட கோரிக்கை என்ன, இங்க இருந்து கொண்டு போய் விடாதீங்க, கேரளாவுக்குள்ள கொண்டு போகாதீங்க, கொண்டு போகாதீங்க.
இந்த இந்த சாலையில ஏறலைனாலே முடிஞ்சு போச்சு மேட்ரு. இதுல ஏறலைனாலே முடிஞ்சு,
டைவர்ஷன் ரூட் அந்த ஒரு பாயிண்ட்.
அண்ணா
கனிம
நம்ம ரெக்கவர் பண்ணி போட்டும் பிரயோஜனம் இல்லாம போயிடும். ஆமா ஆமா.
கண்டிப்பாக வந்து ஒரு ரிப்ளைக்காக வெயிட் பண்ணணும். இல்லாட்டி நம்ம கண்டிப்பா பெரிய லெவல்ல ஒரு இஷ்யூ.
அண்ணா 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 ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஃபர்ஸ்ட் எங்களுக்கு இனிஷியல் ஸ்டேஜ் ஆட்டு முதல்ல இதுல போறதை பேன் பண்ணி கொடுங்க. ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜ்
ம் அது மட்டும் பேசணும். இப்ப நான் இன்னைக்கே பேச சொல்லிடுறேன்.
அது அது ஒண்ணுதான்
அது
ஆ இல்ல
தீர்வா இருக்கு.
அத ஒண்ணுதான்.
உடனடியான தீர்வு வந்து
அது கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இது வந்து ஹெவி வெஹிக்கிளுக்கான ஒரு பிரிட்ஜ் கிடையாது. இது இது வந்து எக்ஸ்பெரிமெண்டல் சஸ்பென்ஷன் ஓரியன்ட் பிரிட்ஜ். இது வந்து நமக்கு நார்மல் கேஷுவல் இதுதான். இப்போ ஹெவி லோட் போறது இது கிடையாது. இப்போதைக்கு வந்து நம்ம எல்லாத்தையும் கீழே போகணும். இனிமே பர்மனண்டாவே மேல போகக்கூடாது நம்ம சொல்றது.
இப்போ இண்டஸ்ட்ரி டிரான்ஸ்பர் பெர்மிட் கொடுத்ததா சொல்றாங்க.
ம்
இண்டஸ்ட்ரி காஷ்மீர் வந்து kanyakumari வரைக்கும் எல்லாருக்கும் போகுது தானே.
ம்
ஏன் கேரளால இருந்து ஒரு ரோடு கூட இங்க வராம இங்க இருந்து எல்லாம் போயிட்டு இருக்கு? இதை பேன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தான் அதிகாரத்தில் இருக்கு, உங்கள்ட்ட தான் நாங்க கோரிக்கை வைக்க முடியும்.
இல்ல அது ஸ்டேட்டுக்கு ப்ரொபோஸ் பண்ணிருக்கோம். ஸ்டேட்
அதே மாதிரி இந்த சாலை
அதை வந்து
ப்ரொபோஸ் பண்ணிருக்கோம்.
போடுறதுல
பேன் பண்ணுங்க அப்படின்னு
ஆ
இதுக்கான இந்த இந்த எக்யூப்மெண்ட்ஸ், இதன் தரத்தை செக் பண்ணக்கூடிய அந்த மிஷினே உங்கள்ட்ட இல்லைன்னு சொல்றாங்க.
நாங்க சொல்றோம்.
இல்ல,
யாரு?
இப்ப நம்ம கேட்க சொல்றாங்களே.
ஸ்டெபிலிட்டி வந்து இது வரைக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூக்கு பிறகு இது வரைக்கும் அவங்க ஸ்டெபிலிட்டிக்கு வந்து இனிஷியலா செக் பண்ணது மட்டும்தான். இன்னைக்கு வரைக்கும் அவங்க ஸ்டெபிலிட்டி இது பண்ணல. இப்பவும் பேட்ச் ஒர்க் தான் டெண்டர் விடுறதா பேசியிருக்காங்க.
ம் ஆமா ஆமா. இல்ல அது மொத உள்ளது வந்து பேட்ச் ஒர்க். நம்ம இப்ப நம்ம பார்லிமெண்ட்ல இருந்து ஒரு பதினஞ்சு கோடி வாங்கிட்டு வந்ததுல வந்து பேட்ச் தான் இருந்தது. இப்போ நம்ம கேட்கறது தான் வந்து எக்ஸ்டர்னல் கேட்கறோம்.
சரி சரி
இப்போ தான் நம்ம எக்ஸ்ட்ரா கேட்கறோம். ஏன்னா முன்னாடி வரைக்கும் பொதுவத்துல வந்து பேட்ச் தான்.
சரி சரி இப்போ இப்போ
ஆ இப்போ வந்து ஆஸ் பர் பழைய ஜியோ படி
இல்ல, சும்மாதான் பேசுறோம், சும்மாதான் பேசுறோம். யாரும் சண்டை ஒண்ணும் போடல.
ஆ இல்ல
இருங்க இருங்க, பேசாதீங்க.
நான் ஹெவி லோடு ஏன்னா
இருங்க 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 இருங்க. தாளுங்க தாளுங்க தாளுங்க.
ஏன்னா எல்லா முயற்சியும் எடுத்துட்டு தான் இருக்கோம். ஆனா அது ஒரு ஆல்டர்னேட் ரூட் வேணும், புரியுதுங்களா? அதாவது வந்து நீங்க சொன்ன மாதிரி இன்டர்ஸ்டேட்னு வரும்போது ஆனா நம்ம மாவட்டத்துல நமக்கு எவ்வளவு புரியுதுங்களா? நீங்க சொல்ற தானே, நம்ம ஊருக்குள்ள எதுக்கு போகணும்?
அது என்ன அந்த பெர்மிட்ல போட்டு
அங்க நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து kanyakumari எம்பிட்ட வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய மலை வளங்களை பக்கத்து மாநிலத்துக்கு வந்து உடச்சு உடச்சு ஏற்றிட்டு போறாங்க. அதை உடைச்சிட்டு ஏற்றிட்டு கொண்டு போகும்போது இந்த தார் சாலைகள்லாம் வந்து பேந்துருது, உடஞ்சிருது, இங்கே பல விபத்துகள் ஏற்படுது. கனரக கனரக பெரிய பெரிய லாரிகள், கனரக வாகனங்கள் வந்து போகும்போது பெரிய பெரிய விபத்துகள் ஏற்படுது. இதெல்லாம் நீங்கள் வந்து தடுத்து நிறுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சாலையில வந்து போகக்கூடிய வண்டி மட்டும் இல்லை, அந்த மலையை உடைக்க உடைச்சு வெளிமாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யறதையே நீங்கள் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினர் வந்து அவர்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. இதை வந்து பெருசாக எடுத்து பல ஊடகங்கள் பேசியிருக்கணும். இந்த மாதிரி நாம் தமிழ் கட்சிக்காரங்க இந்த மாதிரி kanyakumari எம்பிட்ட போய் பேசியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு வீடியோ போயிருக்கு அப்படின்னு. ஆனால் பெரியதாக எனக்கு தெரிஞ்சு ரெண்டு சில ஊடகங்கள் மட்டும்தான் வந்து இந்த செய்தியே போட்டிருக்கு, மற்றபடி யாருமே போடலை. ஏன்னா நம்முடைய வளம்ங்க, நம்ம நாட்டினுடைய நம்ம நம்முடைய நம்ம மாநிலத்தினுடைய வளம், அந்த வளத்தை எடுத்துக்கொண்டு எல்லா மாநிலமும் வந்து சொகுசாக வாழ்வார்கள். அவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கும் அவங்களுடைய தேவைகளுக்கும் கொண்டு போவாங்கன்னா, இங்க மக்கள் இருக்கோம்ல, இந்த மக்கள் பயன்படுத்தினாங்க கூட சரிடா இங்க தானே பயன்படுத்திக்கிறான்னு நம்ம போயிடலாம். ஆனா பக்கத்து மாநிலத்துக்கு கொண்டு போவான், அங்கிருந்து ஒன்றும் கொண்டு வர மாட்டாங்கன்னா கொண்டு வர கொண்டு வர விட மாட்டாங்க. அப்ப இழிச்சா பயில நம்ம எல்லாம். அப்ப நம்முடைய வளம் கொள்ளை போய் கொண்டிருக்கு. இதை கருத்தில் எடுத்துக்கொண்டு தீவிரமான பரப்புரையில் ஈடுபட வேணும். பரந்தூர் விமான நிலையம் பற்றி நம்ம பேச நம்மகிட்ட பேச சொல்லியிருந்தாங்க. அங்க சில நபர்கள்ட்ட விசாரிக்கும் போது அங்க இருக்கக்கூடிய கிராமத்து மக்கள்கிட்டயே வந்து சில பேர்கிட்ட வந்து பணம் கொடுத்து சில வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பதாக, அதாவது பரந்தூர் விமான நிலையத்திற்கு ஆதரவாக திருப்புவதாக சில வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கிறதாக நம்ம கேள்விப்பட்டோம். கூடிய விரைவில் நம்ம வந்து கொஞ்சம் ஆய்வு பண்ணிட்டு அதை பற்றி பேச வேண்டியிருக்கு. கண்டிப்பாக பேசுவோம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத உறவுகளை கமெண்ட் சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.